குடியாத்தம் பத்தாவது தேசிய கைத்தறி தின விழாவை முன்னிட்டு சிறப்பு மருத்துவ முகாம், கைத்தறி நெசவாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கைத்தறித்துறை சார்பில் பத்தாவது தேசிய கைத்தறி தின விழாவை முன்னிட்டு சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி குடியாத்தம் தரணம்பேட்டை பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். இதில் குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனை சார்பில் மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு கைத்தறி தொழிலாளர்களுக்கு சிகிச்சை மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார். பின்னர் இலவசமாக மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. பின்னர் கைத்தறி தொழிலாளர்களுக்கு சுமார் பதிமூன்று லட்சத்திற்கான நலத்திட்டங்களை மற்றும் காசோலைகள் வழங்கினார். இதில் அரசு தலைமை மருத்துவமனையின் மருத்துவ அலுவலர் மாறன் பாபு, மாவட்ட கைத்தறி துணை இயக்குனர் சத்யபாமா, சரக கைத்தறி ஆய்வாளர் கார்த்திகேயன், நகர்மன்ற உறுப்பினர் நவீன்குமார், விஜயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.